வணக்கம். நான் இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, யாரை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, நம்ம முழு முதற் கடவுளான விநாயகரை பற்றி தாங்க. அவர் இல்லாமல் எந்த பூஜை பண்ணாலும் அந்த பூஜை வந்து பூர்த்தி ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. முழு முதற் கடவுளான விநாயகர், நீங்கள் எந்த பூஜை பண்ணாலும் சரி, நம்ம விநாயகர் இல்லாமல் அந்த பூஜை பூர்த்தி ஆகாது. நீங்கள் என்ன செலவு பண்ணி எப்படி பூஜை பண்ணாலும் சரி, அதில் அவரை கும்பிடாமல் நம்ம ஒரு பூஜை பண்ணோம் அப்படின்னா எந்த வேண்டுதலுமே நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன வேணாலும் சரி, விநாயகர்கிட்ட நம்ம வேண்டாமல் எந்த வேண்டுதலுமே நடக்காதுன்னு சொல்லுவாங்கங்க. அதனால தான் முழு முதற் கடவுளே அவர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் வெட்டிவேர் விநாயகர் வந்து ரொம்ப அபூர்வமானதுங்க, ரொம்ப சக்தி வாய்ந்தது. வெட்டிவேர் வந்து வெற்றிகளை அள்ளித் தருபவர் வெற்றி விநாயகர் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த வெட்டி விநாயகரை பற்றி தான் நான் பேச போகிறேன். நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், வெட்டிவேர் இருக்கிற இடத்துல எந்த தீய சக்தியும் இருக்காது அப்படின்னு சொல்லுவேன். இது வந்து நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருந்தது வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற வெட்டிவேர் விநாயகர் தான். இந்த விநாயகர் நான் அந்த ஒரு 3-4 வருஷமாக அந்த விநாயகரை நாங்கள் வச்சுருக்கோம். பிள்ளையார்பட்டியிலேருந்து வாங்கிட்டு வந்தது. இது எதுக்காக நாங்கள் வாங்கிட்டு இருந்தோம் அப்படின்னா, நாங்கள் வாங்கி எல்லார் வீட்டு வாசலையுமே நேராக ஒன்று கண்ணாடி மாட்டியிருப்பாங்க அல்லது விநாயகர் படத்தை வச்சுருப்பாங்க. நான் எங்கள் வீட்டில் இந்த வெட்டிவேர் விநாயகர் தாங்க வச்சுருக்கேன். இது ஒரு 4 வருஷமாக நாங்கள் அந்த விநாயகரை வச்சுருக்கோம். பிள்ளையார்பட்டியிலேருந்து வாங்கிட்டு வந்தது. வீடு கட்டினது உடனே நாங்கள் இந்த பிள்ளையார் தான் கோயிலுக்கு போயிருந்தோம். நாங்கள் வரும்போது வாங்கிட்டு வந்தோம். இது எதுக்காக நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த விநாயகர் வந்ததுக்கு வெட்டிவேர் விநாயகருக்கு அவ்வளோ மகிமை இருக்குங்க. நீங்கள் வந்து எந்த காரியம் பண்ணாலும் சரி, இவரை வணங்கிட்டு போனீங்க அப்படின்னா அவ்வளோ நல்லதுங்க. நமக்கு ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம், நம்ம இன்றைக்கி ஒரு நில விஷயம், ஒரு இடம் வாங்குற விஷயம், ஏதாவது சம்திங் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நல்ல காரியத்துக்காக நீங்கள் போகிறீங்க அப்படின்னா, இவரை வேண்டிட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த காரியம் வெற்றியாகுங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கலை, எனக்கு இந்த விஷயத்தில் காரிய தடையாகிக்கிட்டே இருக்குது, எனக்கு இந்த விஷயம் நடக்கவே மாட்டுக்கு, ஃபெயிலியர் ஆகிக்கிட்டே இருக்குது இந்த விஷயத்தில் அப்படின்னு நினைக்கிறவங்க, உங்கள் வீட்டில் வெட்டிவேர் விநாயகர் இருந்தார் அப்படின்னா அவர்கிட்ட நினச்சிட்டு எனக்கு இது சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வேண்டிட்டு போங்களேன், கண்டிப்பாக அந்த காரியம் சக்ஸஸ் ஆகணுங்க. என்னோட ஒரு தனிப்பட்ட விஷயம்னாலும் சரிங்க, நான் ஒரு சின்ன விஷயம் நான் நினச்சிருந்தா கூட இந்த விநாயகர்கிட்ட நான் வேண்டிட்டு போய் தாங்க அது நடந்திருக்கு. நான் ரொம்ப பெரிய பெரிய விஷயம்லாம் நான் வேண்டலைங்க, சின்ன சின்ன விஷயம். எனக்கு வந்து 2 வீலர் ஓட்டும்போது எனக்கு லைசன்ஸ் கிடைக்கணும், நான் 8 போடணும், என் பையன் ரன்னிங் ரேஸ் பண்ணுறான், அதில் அவன் ஜெயிக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு சம்திங், சிலம்பம் விளாண்டுட்டுருக்கான், சிலம்பத்தில் அவன் ஏதாவது ஜெயிக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்த நான் வேண்டிகிட்டு இருப்பேங்க. சின்ன சின்ன விஷயந்தான், ஆனால் ஏதாவது ஒன்று நான் நினச்சிட்டு வேண்டிப்பேன். எனக்கு அது கண்டிப்பாக இவர் எனக்கு நடத்தி கொடுத்துருக்காருங்க.
வெட்டிவேர்னு சாதாரணமாக சொல்கிறோம். வெட்டிவேர் இருக்கிற வீட்டில் எந்த கெட்ட சக்தியும் உள்ளே வராதுங்க. அந்த வெட்டிவேர் வந்து அவ்வளோ வாசமாக இருக்குங்க. அதுக்காகத்தான் சொல்லுவாங்க, வெட்டிவேரை வீட்டில் வாங்கி வைங்க, வெட்டிவேர் விநாயகரை வாங்கி வைங்க, நிலவாசலெல்லாம் வெட்டிவேரை கட்டி தொங்க விடுங்க. எந்த கெட்ட சக்திகளும் உள்ளே வராது ஒரு பக்கம், எந்த கெட்ட எண்ணத்தோடு யாரும் உள்ளே வந்தாலும் கண்டிப்பாக அது அந்த வீட்டில் வெட்டிவேர் இருக்கிற வீட்டில் வந்து அது நடக்காதுன்னு சொல்லுவாங்க. உங்ககிட்ட வெட்டிவேர் விநாயகர் இல்லாட்டாலும் ஓகே, வெட்டிவேர் இருந்துச்சு அப்படின்னா அதை பூஜை ரூமுக்கும் நீங்கள் வச்சுக்கோங்க. இல்லை நிலவாசலில் கட்டி கூட நீங்கள் வைங்க. நான் ஒரு ஷார்ட்ஸில் கூட போட்டிருக்கேன். வெட்டிவேர் இருக்கிற வீட்டில் எந்த கெட்ட சக்தியும் கண்டிப்பாக உள்ளே வராதுங்க. விநாயகர் இருக்கிற இடத்துலையே எந்த தப்பும் நடக்காது அப்படின்னு. விநாயகர்னாலே வெற்றி தாங்க. அதுவும் வெட்டி வேரில் செய்கிற விநாயகருங்கிறது ரொம்ப நல்லதுங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் இதை வச்சதுக்கப்புறம் எங்களுக்கு நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு. நான் என்னோடய தனிப்பட்ட முறையில் எனக்கு நிறைய கடவுள் நம்பிக்கை உண்டு. அதனால் நான் சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் சரி இவர்கிட்ட வேண்டிட்டு தாங்க போவேன். அதாவது தோப்புக்காரணம் போடுறது வந்து ரொம்ப நல்லது அப்படிம்பாங்க. என் பையனை டெய்லி குளித்து முடித்த உடனே இவருக்கு நான் டெய்லி 11, 21, 51 இதை நான் தொடர்ந்து போட சொல்லிட்டு இருக்கேங்க. இந்த விநாயகருக்கு தான் என் பையன் டெய்லி தோப்புக்காரணம் போட்டுட்ருக்கான். அவ்வளோ நல்லதுங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். உங்கள் வீட்டில் வாசலுக்கு நேராக வைக்க முடியாட்டாலும் சரி, வீட்டில் ஏதாவது ஹாலில் ஏதாவது ஒரு பக்கம் கண்டிப்பாக நீங்கள் இந்த வெட்டிவேர் விநாயகரை வாங்கி வைங்க. ரொம்ப நல்லதுங்க. பொதுவாகவே நம்ம பெண்கள் எல்லாருமே ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்காக கூட கடவுள்கிட்ட வேண்டியிருப்போம். விநாயகா எனக்கு இந்த காரியம் கண்டிப்பாக நடக்கணும், விநாயகா அது எனக்கு கண்டிப்பாக கிடைக்கணும், இந்த விஷயம் எனக்கு அது நடக்கணும். அப்படி சின்ன சின்ன விஷயம் கூட சக்ஸஸ் ஆகிறது என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் வீட்டில் இருக்கிற இந்த வெட்டிவேர் விநாயகருங்க. அவருக்கு அவ்வளோ மகிமை இருக்குங்க. அப்படி தாங்க நான் எங்கள் வீட்டில் இருக்கிற இந்த வெட்டிவேர் விநாயகர்கிட்ட நான் வேண்டிட்டு போவேன். நான் டூ வீலர் ஓட்டும்போது எனக்கு லைசன்ஸ் கிடைக்கணும், நான் 8 ஒழுங்காக போடணும், அப்படி 8 ஒழுங்காக காலை ஊனாமல் போட்டுறணும், எனக்கு லைசன்ஸ் கிடைக்கணும், எனக்கு லைசன்ஸ் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு போனேன். எனக்கு அது நடந்துச்சு. ஏன்னா சீட்டு போட்டிருந்தோம், எங்களுக்கு அந்த சீட்டு விழணும் அப்படின்னு சொல்லி வேண்டினேன். எனக்கு அது நடந்துச்சு. எங்கள் வீட்டில் ஏதாவது ஒன்று நான் எங்கேயாவது தொலைச்சிருவேங்க. தொலைச்சிட்டு 2 நாள் ஆகியும் எனக்கு கிடைக்கவே செய்யாது. உடனே இவர்கிட்ட தாங்க வேண்டுவேன், பிள்ளையாரப்பா எனக்கு எப்படியாவது கிடைச்சிடணும் அப்படின்னு சொன்னால் அரை மணி நேரத்தில் எனக்கு அது கிடைச்சிருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் விநாயகர்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வெட்டிவேர் விநாயகர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. உங்கள் வீட்டில் வெட்டிவேர் விநாயகர் இல்லாட்டாலும் சரி, வெட்டிவேர் வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை கூட வாங்கி நீங்கள் பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ணலாம். அல்லது உங்கள் வீட்டு நிலவாசலில் கூட நீங்கள் கட்டி தொங்க விடலாம். ரொம்ப நல்லதுங்க. நன்றி.